இது பணம் இருக்கிறவங்க வாங்க முடியும், பணம் இல்லாதவங்க வாங்க முடியுமான்றதுன்னா.
மண்ணுலேயும் பொண்ணுலேயும் போட்டால்
நம்மளை வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து இது வாங்குறது சாத்தியப்படாத ஒன்று, பார்க்கத்தான் முடியும்.
கடன் வாங்கிக்க தங்கம் வாங்கலாம், ஆனால் அது கடன் வாங்கி வாங்க.
இப்போ என் பிள்ளைக்கெல்லாம் நான் நகை போடாம தான் கட்டி.
வணக்கம் Media Mines வியூவர்ஸ். நம்மளோட இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கம். தங்கம் அப்படிங்கிறது எவ்வளோ ப்ரெஷியஸான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதில் இப்போ விலைகள் வந்து அதிகமாக உயர்ந்து போயிட்டே இருக்குது. ஸோ அந்த தங்கத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணால் இப்போ வந்து நமக்கு யூஸா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு பப்ளிக் ஒப்பீனியனாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டெல்லாம் இருக்குல்லண்ணா, கோல்டெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா எப்படின்னா?
கோல்டு ஸ்டார்டிங் இருந்த ரேட்டை விட இப்போ அதிகமாக ஏறிட்டு போயிட்டுருக்கு. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கும்போது எப்படியும் 1 lakh touch பண்ணிட மாட்டிருக்கு. இது பணம் இருக்கிறவங்க வாங்க முடியும், பணம் இல்லாதவங்க வாங்க முடியுமான்றதுன்னா இப்போ கேள்விக்குறியாக தான் இருக்குது.
முடியாதுப்பா. நம்ம வந்து சம்பாதிக்கிறதே நம்ம வயிற்றுக்கு தான் பத்தும். மற்றபடியே நம்ம வாங்க முடியாது. அதை வந்து எப்படி வாங்குறது? சாப்பாட்டுக்கு வேணும், கூலி வேலை செய்கிறோம், அப்புறம் எப்படி நம்ம வாங்க முடியுது? இப்போ என் பிள்ளைக்கெல்லாம் நான் நகை போடாம தான் கட்டி கொடுத்துருக்கேன்.
பொதுவாக அப்படித்தானே சொல்கிறாங்க. மண்ணுலேயும் பொண்ணுலேயும் போட்டால் வேஸ்ட் ஆகாது, அது கைவிட்டு போகாது, அது ஒரு உபயோகம்தான். பொதுவாக நமக்கு என்னோடய சின்ன வயசு, எனக்கு இப்போ 61 வயசாச்சு. சின்ன வயசில் அப்படித்தான் கேள்வி, மண்ணுலேயும் பொண்ணுலேயும் அது சரி, பூமி வாங்கி போட்டால் எப்படி நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும்.
தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு நம்மள மாதிரி ஆட்களுக்கு வந்து வழி இல்லாமல் தானே போய்கிட்டு இருக்கு. நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது? 100 ரூபா கட்டினா அது 1000 ரூபாய்க்கு போய் நிற்கிது, 1000 ரூபா கட்டினா லட்சத்துக்கு போய் நிற்கிது. எப்படி நம்ம அதை இன்வெஸ்ட் பண்ணி வாங்க முடியும்? நம்மளை வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து இது வாங்குறது சாத்தியப்படாத ஒன்று, பார்க்கத்தான் முடியும், தவிர வாங்க முடியாது.
தங்கம் வாங்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கு தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. ஏன்னா இன்றைக்கி தங்கம் ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் ரொம்ப ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களும் சரி, நார்மலாக ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் சரி, இன்றைக்கி ஒரு பவுன் தங்கம் எடுக்கிறதுனாலே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா விலைவாசிலாம் கொஞ்சம் அதிகமாக போயிட்டு.
இன்றைக்கி இருக்கிறதுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நல்லது. நாளைக்கு ஃப்யூச்சர் என்னன்னு நம்ம யோசிக்கணும்ல. அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். தேவைக்கு அதிகமாக இல்லாமல் தேவையான அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஓகேன்னு தான் தோணுது.
கடன் வாங்கிக்க தங்கம் வாங்கலாம், ஆனால் அது கடன் வாங்கி வாங்கக்கூடாது. சேமிக்கலாம், சேமித்து நிதானமாக செயல்பட்டு வாங்கலாம். அதை வாங்கி பெரிய அது ஒரு கடனாகி மறுபடியும் போய் இது பண்ணால் அது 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 செயல்பட அல்ல. ஆனால் இனி குறைஞ்சாலும் அதில் சேமித்து வாங்கலாம்.
டெய்லி டெய்லி இப்போ வந்துட்டு இப்போ இன்க்ரீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அல்டிமேட் லெவலில் இன்க்ரீஸ் ஆகுது. குறையுங்கும்போது சின்ன அமௌண்ட் குறைஞ்சதுன்னா அதில் பெருசாக ஒன்றும் அதில் வந்து சேஞ்சஸ் எதுவும் வரப்போகிறதில்ல. இப்போ 8,000 நியர்பை 1 கிராம் வருதுன்னா அது இப்போ 1 கிராம் அது 10,000 ஆகும், அப்புறம் 15 ஆகும். எப்படி 1 லேக் டச் பண்ணிடும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது, மாற்று கருத்து இல்லை.
வாங்க முடியாது. இப்போலாம் 1 லட்சம் 1.5 லட்சம் விற்கிது. கிராமு விலை ஏறி போச்சு. ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க ஐயா. இப்போ தங்கமா வந்து இந்த அளவுக்கு விலை வந்து உயர்ந்திருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ கோல்டில் வந்து ஏன் அதிகமாகுதுன்னு கேள்வி கேட்கறத விட அதிகமானதை தடுக்கிறதுக்கும் வழி இருக்குமான்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு டெவலப் ஆகிடுச்சு, கண்ட்ரி ஃபுல்லாகவே அப்படி டெவலப் ஆகிடுச்சு. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
உபயோகம் ஜாஸ்தி. அதுதான் இப்போ நிறைய பேர் ஒரு பெண் குழந்தை இருந்துட்டால் ஒரு 10 பவுனுக்காச்சும் நம்ம சேர்த்துணுங்கிற ஒரு மென்டாலிட்டி தான் எல்லாருக்குமே. எனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு ஒரே ஒரு பையன் தான். ஆனால் பொதுவான இது அதுதான். அதனால் அதோடைய உபயோகம் ஜாஸ்திங்கிறனால ரேட்டு ஏறுது. இன்னும் நிறைய பேர் அதை வாங்கி வச்சுக்கிறாங்க, நிறைய பேர் அதை வாங்கி வச்சுக்கிறாங்க.
நம்மளை மாதிரி ஆட்களுக்கு வந்து இது ஆசை தான், வாங்க வர கஷ்டம்தான். ஆனால் நம்ம இன்னும் பொருளாதாரத்தை வளர்ச்சிகள் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா ஏதோ 10 பவுன் போகிற இடத்துல 2 பவுன் 1 பவுன் போட்டு கட்டி கொடுக்கலாம் பொன் பிள்ளை வச்சுக்கோங்க.
இல்லை, அமௌண்ட் கையில் வச்சு நம்ம அப்பயே வாங்கிக்கிறது தான் பெட்டர். லோன் வந்து அவசியம். கோல்டு லோன்னா அவசியம் இல்லை, அப்போதைக்கு நம்ம வாங்கிக்கிறது தான் பெட்டர்.
தேவைக்கு மட்டும் வாங்கிக்கலாம். அதை அத்தியாவசிய பொருள்னா அதுதான் மெயினாக கடன் வாங்கி வாங்கக்கூடாது. ஆனால் தேவை தான், பொண்ணுங்களுக்கு தேவை தானே.